ஐயா, உங்கள் ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
ஐயா, நான் சேலம் மாவட்டங்கய்யா, ஓ நமச்சிவாயா.
ம்.
வந்து நான் சேலம் மாவட்டங்கய்யா, சேலம் மாவட்டம் புதுரோடை சேர்ந்தவன்.
ம். உங்கள் பேர் ஐயா?
சதாசிவங்க.
ம்.
எங்கள் அப்பா பேர் ஐயனார்.
ம்.
இந்த மாதிரி வண்டு கடித்து நாற்பது வருஷமாக அவதி.
உங்களுக்கு என்ன என்ன வியாதி ஐயா?
அது வண்டு கடிச்சது கடிச்சது தான் வண்டு கடிச்சது தான் வெள்ளியங்கிரி மலையில்.
வண்டி கடிச்சதா? ம். வெள்ளிங்கிரி மலையிலையா?
ஆமாம், அது வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னால் கடிச்சது.
ம். ம்.
நேராக உச்சந்தலை பாதிப்பு ஏற்பட்டது.
ம்.
அதெல்லாம் சரி பண்ணி வர்றதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பெரிய பாடாயிடுச்சு.
ம். ம்.
இப்போ அந்த ஐயா கொடுத்த மருந்து இப்போ ஒரு நாளையிலேயே எனக்கு நல்லா இருக்குது.
எண்ணெய் தந்தீங்க? என்னைக்கு தந்தாங்க?
ஒரு ஒரு நாள் தான் சாப்பிட்டுக்கிறேன்.
எண்ணெய் சாப்பிட்டீங்க?
என்னத்துக்கு.
ஆ, சரிங்க. ராம் சித்தா சித்த மருத்துவம்.
ஆ, ரொம்ப நன்றிங்க.
ம். என்னைக்கு எப்படி இருக்கு
இன்னைக்கு பரவாயில்லைங்க. இந்த எல்லாம் வெளியே வர்றதுக்கு ஆரம்பிக்குது.
உடம்புல? என்னென்ன பாதிப்பு இருந்துச்சு?
பாதிப்பு இருந்தால் முட்டை முட்டையாக கொப்பம் கொப்பமாக இருக்கு ஐயா விரல.
ஆ.
இந்த அடிக்கெல்லாம் போட்டு அரிக்கும்.
ம்.
அப்படியே ஏதாவது வந்து அதுக்கு அந்த கிருமிக்கு வந்து சேரக்கூடிய அதை தின்னுபிட்டா புத்து மாதிரி எந்திரிச்சு அப்படி மேலே வரும்.
ம். ம். ம்.
இந்த ம மரவட்டை கரையெல்லாம் வருது, அது மாதிரி வரும்.
ம். ம்.
வரக்கெல்லாம் அப்படியே நம்மளால தாங்க முடியாது.
ம்.
சூசைடு கூட பண்ணிக்கலாம்னு நினைக்கணும், அப்படி இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது நான் ரொம்ப அவதிப்பட்டேன்.
ம்.
எங்கள் ஊரில் தாயார் மரத்தில் போய் மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஒன்றும் ஆகாது.
ம்.
எங்கெங்கேயோ பார்த்தேன், எந்த தோல் விளையாட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ம்.
ஐயா கொடுத்தது ஒரு நாள் நான் நைட்டு நிம்மதியாக தூங்கினேன்.
ம். ம். இதுக்கு முன்ன தூக்கம் எப்படி இருக்கும்?
தூக்கம் இருக்காதுய்யா, தூங்குறதா தான் நான் நைட்டில் உக்காந்துக்கிட்டு தான் இருப்பேன்.
ம். ம்.
என்ன என்னையும் அறியாமல் தூக்கம் வந்தால் தான், என்னையும் அறியாமல் என்னால் முடியல நான் படுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்தால் தான்.
ம். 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 ம்.
நானே போய் தூங்கணும், இந்த டைமுக்கு தூங்கணும், இந்த டைமுக்கு எந்திரிக்கிறன்றலாம் அதெல்லாம் கிடையாது.
முடியாது. தலையில ஏதாவது பாதிப்பு இருந்துச்சு?
ஆமாங்க, என் தலையில் வட்டமாக வந்தது, ஒரு அகலத்துக்கு வந்தது.
ம்.
அது இந்த மாதிரி நாட்டு வைத்தியம் ஒருத்தர் சொன்னாங்க, அந்த காயை போட்டு தேய்ச்சேன்.
ம். இப்போ நேற்றுக்கு அந்த எண்ணெய் வாசிக்கு தைலம்.
ஆ, நல்லா இருக்குதுங்க. ஆமாம், வாசிக்கிட்டேன்.
ம். அது வாசிக்கு தைலம் வேற ஒரு மருந்தும் கூட தந்திருப்பாங்க.
ஆமாம், சூர்ணமாக கொடுத்தீங்க.
ஒரு சூர்ணமும் ஒரு எண்ணெயும்.
ஆ, ஆமாம்.
சூர்ணம் சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டீங்க ஒரு பாக்கெட்டு.
இது சூர்ணம் சாப்பிட்டு இந்த எண்ணெயெல்லாம் போட்ட அப்புறம் எப்படி இருக்கு?
வெள்ளையெல்லாம் போட்ட போனாலும் ஓரளவுக்கு வருதுங்க.
நல்லா தூக்கம் வந்துச்சா?
தூக்கம் வந்தது.
ஆ.
நைட்டு தூங்கினேன் ஒரு மணி நேரம்.
அந்த எண்ணெய் குடிச்சிங்களா?
ஆ, குடித்தேன், கையில் ஊற்றி நடக்கணும்.
ஆ, குடிச்சிங்க.
ஆ, தண்ணி குடித்தேன்.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய தண்ணி குடித்தேன்.
ம். ம்.
இந்த மாதிரி சாப்பிட்டா, ஆனால் வந்து சாப்பிட எதுவும் டீ குடிக்காததுக்கு முன்னே இந்த சோனத்தை சாப்பிட்றணும்.
ம். ம். ம்.
அப்போ தான் அந்த நல்லா வேலை செய்யும்.
இல்லை, இந்த சூர்ணமும் அந்த எண்ணெய் சாப்பிட்டு வர உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
நல்லா இருக்குதுங்க, நல்லா
தூக்கம் எப்படி இருந்துச்சு? மன உளைச்சல் எப்படி இருந்துச்சு?
இல்லை பரவாயில்ல, நல்லா இருக்குதுங்க, நல்லா இருக்குது.
உடம்பு பாதிப்பு எப்படி இருந்துச்சு? ம். இல்லை, என்னென்ன வித்தியாசம் உங்களுக்கு ஃபீல் ஆச்சு?
எனக்கு வந்து இப்போ வந்து நான் ஏதாவது எதுனா சுறுசுறுப்பாக எடுக்க முடியுது.
ம்.
முன்னெல்லாம் முடங்கி முடங்கி உக்காந்துட்டு இருப்பேன்.
ம்.
என்ன பண்ணுறது, இந்த மாதிரி வந்துச்சு நம்மளுக்கு, இந்த மாதிரி இருக்குது.
ம்.
அதே எனக்கு மனக்கவலையாக இருக்கும்.
ம். ம்.
மனக்கவலையே எனக்கு அதான்.
ம். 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 சொல்லுங்க ஐயா.
இந்த மாதிரி இருக்கும்போது மன உளைச்சலாக இருந்து நான்லாம் சில நேரத்தில் அந்த பொருள்லாம் ஏதாவது கருவாடு கத்திரிக்காய் சாப்பிட்டா சூசைடு பண்ணிக்கலாம் மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இருந்தது.
ம். ஐயா பேசுங்க.
நீங்கள் பேசுங்க.
ஆ அதனால் இப்போ ஐயா கொடுத்த மருந்து நல்லா இருக்குதுங்க.
ம். ம்.
ஐயா கொடுத்தது நல்லா இருக்குது. இன்னும் ஒரு ஒரு தொடர்ந்து தொடர்ந்து சாப்பிட்டா
ராம் சித்தா ஐயா மருத்துவம், ராம் சித்தா தமிழ் மருத்துவம் ஐயா.
ஆமாம், ராம் சீதா தமிழ் மருத்துவம் நல்லா இருக்குதுங்க மருந்து.
சொல்லுங்க. ஆ சரிங்க ஐயா. ஆ ரைட்.
நான் ஒரு நாள் தான் சாப்பிட்டேன், அதில் வித்தியாசம் தெரியுதுயா.
ம் ம்.
ஆனால் பத்து நாளைக்கு சாப்பிட்டு பத்து நாளைக்கு கொடுத்துக்கிறீங்க, சாப்பிட்டா பத்து நாளைக்கு கொடுத்தா கொண்டுமா ஏன்னு எனக்கு தெரியுதுங்க.
ஆ ம். இப்போ அந்த அரிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் இருக்குதுயா, இருக்குது, வெளியே வருது, வெளியே வருது.
காலு காலு கையெல்லாம் எப்படி இருக்கு? ஆ. இப்போ உடம்புக்கு அந்த எரிச்சல் கஷ்டம்
ஆ அதெல்லாம் இருக்குது. மருந்து சாப்பிட்டா கொஞ்சம்
இல்லை, அந்த நேற்று இந்த தூங்க முடியாமல் எரிச்சல் கஷ்டம் இருந்தல்ல, இந்த ஒரு நாளில் உங்களுக்கு என்ன ஒரு ஆ நல்லா தூங்க முடிஞ்சதா?
ஆமாம் ஒரு ஓரளவுக்கு அடங்குது, அடங்குது. ஆ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் தூங்குவேன்.
சரிங்க ஐயா. சரி.
நான் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தூங்கினா மூணு நாளைக்கு முழிச்சிட்டு இருப்பேன்.
ம் ம்
அந்த தூக்கத்தை தூங்க முடியாது என்னால்.
ம். சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஓ நமச்சிவாய
சரி. ஓ நம சிவாய. ஓ நம சிவாய. அந்த மருந்துக்கு பேர் வந்து ஒன்று வாசிக்கு தைலம், ஒன்று வாயு சூரணம்.
ஆயுஷ்.
காலையில் மோஷன்லாம் கிளியராக போச்சா?
ஆ அதெல்லாம் போதுங்க.
இதுக்கு முன்னால் போகிறதுக்கெல்லாம் கஷ்டம் இருக்குமா?
அது கஷ்டமாக இல்லை எனக்கு. மோசனை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. இந்த அரிப்பு தான் அந்த இது யூரியன்லாம் கரெக்டாக போகுது.
அரிப்பு தான். ம்
அப்புறம் அதெல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க.
ம்.
இந்த இது வந்து எல்லோரும் அரிப்பு இருக்கிறவங்க வாங்கி நல்லா பயன்படுத்திக்கிங்க.
சரி.
நல்ல ஒரு வாய்ப்புங்கய்யா.
ஓ, எல்லாருக்கும் தகவல் சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த மருந்தை வாங்கி பயன்படுத்திக்கிங்க.
ஆ.
நல்லா அவங்க உடம்பு வச்சுக்கங்க, பத்திரமா பார்த்துக்கலாம்.
ம்.
நம்பிக்கை உள்ளது. ஓ நமச்சிவாயம்.
ஓ நமசிவாய. நன்றி சாமி.